இந்த பேயன் சொல்லிட்டான் உண்டா சொல்லி பார்ப்போம். முருகா என்று சொல்லி நினைத்துட்டு அடுத்த ஆண்டு வந்து சொல்லுங்க. இந்த பேயன் சொல்லிட்டான் உண்டா சொல்லி பார்ப்போம். முருகா என்று சொல்லி நினைத்துட்டு அடுத்த ஆண்டு வந்து சொல்லுங்க. மாற்றி மனித முகத்தை கொடுத்த அந்த பேரரசு மாவைக்கந்தனுடைய அந்த திருவருள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். பக்கத்திலே தாயும் தந்தையுமாக நகுலாம்பிகாதேவி சமேத நகுலேஸ்வர பெருமானுடைய திருவருளும் இந்த ஆற்றங்கரையிலே இந்த பிதுக்கடன்களை ஏன் செய்கின்றோம் என்று சொன்னால் அறிந்திருக்க வேண்டும். எமது முன்னோர்கள் மூதாதையர்கள் இந்த ஆடி அமாவாசை நாளிலே இந்த சமுத்திர கரையிலே வந்து உட்கார்ந்திருப்பார்களாம். யார் யாரெல்லாம் எங்களை நினைத்து இந்த எள்ளும் தண்ணியும் இறைக்கின்ற சொல்லுகின்ற இந்த காரியத்தை செய்கின்றார்களோ அவர்களுக்கு வேண்டிய அத்தனையையும் வழங்குவார்களாம். நீங்கள் அதை செய்யவில்லையாக இருந்தால் அந்த ஆத்மாக்கள் உங்களை திட்டும். உங்களுடைய ஜாதகத்திலே அல்லது திருமணமாகி பல ஆண்டுகளாகி பிள்ளை வரம் கிடைக்கவில்லை என்று சொன்னால் நீங்கள் ஜாதகரிடம் எடுத்து சென்றால் சொல்லுவார்கள், பித்திரு தோஷம் இருக்கின்றது. இந்த பித்திரு தோஷத்திற்குரிய பித்திரு தோஷத்தை நீக்கவல்ல தான தர்மங்களை செய்யுங்கள் என்று சொல்வார்கள். எனவே இந்த பித்திரு தோஷம் செய்யாதவர்களுக்கு சந்ததியே கிடையாது. வடிவாக நிலை சொல்லுகின்ற இந்த இடத்திலே உன்னதமாக சொல்லுகின்ற பித்திரு தோஷம் செய்யாதவர்களுக்கு சந்ததி இருக்காது. செய்பவர்க்கு ஏழு ஏழு சந்ததியும் தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். எத்தனையோ லட்ச ரூபாய் எனக்கு தெரிந்த அளவிலே ஒருவர் பேங்கிலே வேலை ரெண்டு பேர் பிள்ளைகள் இல்லாமல் கனகாலமாக இருந்து இந்தியாவிலே சென்று ஒரு கோடி ரூபாய் செலவழித்து அதுவும் இரண்டு பெண் பிள்ளைகளைத்தான் பெற்றிருக்கிறார். இதை நாங்கள் தானம் தர்மம் என்று சொல்லி இறைவனுக்கு கொடுத்தால் அது உங்களுக்கு வட்டியும் முதலுமாக என்றோ ஒரு நாள் நிலைக்கும். இது உண்மை, இது வேடிக்கை அல்ல. எமது சமயம் எதையுமே உங்களை அழிவு பாதைக்கு சொல்லி செல்லுவதற்கு சொல்லவில்லை. ஆகவே இதை இந்த நாளிலே இந்த இடத்திலே இந்த சிறிய ஒரு பேயன் என்று சொல்லுங்க. இந்த பேயன் சொல்லிட்டான் உண்டா சொல்லி பார்ப்போம். முருகா என்று சொல்லி நினைத்துட்டு அடுத்த ஆண்டு வந்து சொல்லுங்க. சரி, வெற்றிவேல் முருகனுக்கு.